எது பிரச்சனையா?
லேடிஸ் கெட்டப்ல ரொம்ப அழகா இருக்கல்ல. என்ன இப்படி கீழ இருந்து மேல வரைக்கும் பாக்குறா?
இவளா?
ஆமாமா, உங்க வீட்டுல பிரச்சனையா?
பிரச்சனையே நீதானடா.
ஆமா சார்.
மேடம் சேரோட வந்தீங்களே, நீங்க சேர்மனா இருக்கீங்களா?
போய் எங்கேயாச்சும் மசூதியில போய் மந்திரி
வாட்ச் கூட தான் கட்டியிருக்கா, அதுக்கா வாட்ச்மேனா?
போட்டனா பொளந்துரும். டேய் நீ வெளியில வா, உன் கண்ணாடிக்கு நல்லா உடைச்சு உன்னை கண்டமாக்கல.
மேடம் ஷேவிங்கே பண்ணாம வந்துட்டு இருக்கீங்க.
ஏம்மா அமைதியா இருமா.
பாவி சிரிக்கு மக்கா.
Sorry madam.
Sorry madam, puri madam. எந்த குடும்பத்துல பிரச்சனை நடக்குதோ சேர தூக்கிட்டு அந்த குடும்பத்துக்கே நாங்க வந்துரும்.
அப்புறம் என்ன, ஆரம்பிக்க வேண்டியதானே?
ஓ மொபைலாவே.
மொபைல் சொல்வதெல்லாம் போய் மேல வைக்காத கை. Social sister
திரும்பிட்டாரு.
யாரு?
உட்கார். என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா?
ஒரே ஒரு தடவை சொல்லுங்க.
இப்படி பண்றீங்களம்மா?
ஒரு தடவை சொல்லுங்க.
இப்படி பண்றீங்களம்மா? என்னம்மா பிரச்சனை?
அவங்களுக்கு தான் பிரச்சனை. இவங்களுக்கு தான் பிரச்சனை.
ஏம்மா பிரச்சனை என்னன்னா என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு சொல்லணும். அவங்களுக்கு தான் பிரச்சனை, இவங்களுக்கு தான் பிரச்சனை. கும்மிருவான் கும்மி.
அது அது அந்த பீதி இருக்கட்டும்டா.
அவர் புருஷன் எப்ப பார்த்தாலும் என் பின்னாடியே சுத்திட்டு இருக்காரு.
உன்னை பார்த்தாவே என் மனசை கட்டுப்படுத்த முடியலையே.
அம்மா பின்னாடியே சுத்துறாரு, முன்னாடி சுத்த மாட்டாரா?
முன்னாடியும் பின்னாடியும் சேர்ந்து சுத்துறாரு.
ஒரு பொய்யாவது சொல் கண்ணே கண்ணே.
ராதிகா.
பாக்யா.
பாக்யா.
தெரியுது, நீ மூடு.
இத பாருமா, பிரச்சனைன்னு சொல்லி இப்படி சிரிக்கிறியம்மா. பாக்கியலட்சுமி சீரியல்ல பாக்கியலட்சுமியோட வயசு என்ன?
எதையாச்சும் சொல்லியா?
இதுதானே கேள்வி.
ஆமா.
இதுதானே வாய்ப்பாடு. அதுதானே சூத்திரம்.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
சொல்லுங்க.
வயசு என்ன? ஆப்ஷன் 85, ஆப்ஷன் பி 78, அது மாதிரி சொல்லுங்கயா.
அண்ணே நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, டைம் வரட்டும், அந்த லூசு பயலுக்கு ஒரு முடிவு எடுப்பேன்.
இந்த பாருப்பா, டைலாக் இல்லைன்றக்காக எதால் பேசக்கூடாது.
நீங்க ரெஸ்ட் நான் திட்டுறேன். ஏன்டா கொன்ன பையில புண்ணாக்கு பையில.
தயவு செஞ்சு யாரும் எதுவும் கேட்காதீங்க, நீங்களும் அடிச்சுட்டு போய் உட்காருங்க.
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டானா?
ஒரே வாட்டி மேடம்.
என்ன ஒரே ஒரு
எதுக்கு டார்ச் அடிச்சு தேடுறீங்க?
ஐயா சத்தம் ஒரு இருட்டறீங்கயா.
இத பாருப்பா, நான் கேட்காத கேட்காத சொன்னா இல்லையா?
படிக்காத முண்டோன்னு சொல்லி கிளிப்பிள்ளை சொல்ற மாதிரி படிச்சு படிச்சு சொன்னேனே, கோட்டை விட்டுட்டியே.
நிகழ்ச்சி. Sorry madam, puri madam.
என்னமோ அசிங்கமா இங்கிலீஷ் வேற.
டவுசரை போட்டு வந்து தலானி வச்சு மறைக்க கூடாது. முதல் பையனோட வயசு என்னம்மா?
28 ஆண்டி.
அப்ப 43ல இருந்து 28 லெஸ் பண்ணுங்க, மைனஸ் பண்ணுங்க.
என் கணக்கான தப்பு. ஏங்க நீங்களே சொல்லுங்க.
ஆமா,
15 வயசுல எப்படிமா?
15?
என்னம்மா உங்களோட பெரிய அக்கா போறாரு.
நீங்களாவது சொல்லுங்க.
இதெல்லாம் ஒரு குழந்தை திருமணம். இது தடை செய்யப்பட வேண்டிய ஒரு திருமணம்.
இந்த குற்றவாளிக்கு தக்க தண்டனை வழங்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா நீங்க போங்க ஐயா. சும்மா அங்க இருந்து ப்ராப்பர்ட்டி எடுத்துட்டு வந்து காமெடி பண்ண கூடாது.
பர்னிச்சர் மேல கை வச்சா முதல் டெட் பாடி நீதான்டா.
சரி, என்ன ஒரு விஷயம்?
அதுல ஒரு விஷயம். இவங்க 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 வீட்டுக்காருக்கு இந்த அம்மாவுக்கு ஒரு ஒற்றுமைங்கய்யா. ரெண்டு பேருக்கு ஒரே நல்ல கல்யாணம் ஆயிருக்கு.
நல்லா இல்ல.
அமைதியா இருங்க, கும்மிருவான் கும்மி.
ஏன் இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற?
சும்மா எங்க ரெண்டு பேரும் உட்கார வச்சு
நம்ம இங்க என்ன பேசுறது?
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டானா?
ஐயா நான் சைலண்ட்ல போட்டேன்.
பேச சொல்றீங்க.
அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன்.
சைலண்ட்ல போட்டா சைலண்ட் போன பிடிச்சு போட்டுருவேன்.
அவரை கூட்டிட்டு வாங்க, அப்பதான் இதுக்கு நியாயம் கிடைக்கும்.
அவர் இல்லாம இந்த விஷயம் பேச
I am speaking, no cross speaking.
இப்படிதாங்க.
இவருங்க
ஆளு நல்லா சிக்ஸ் பேக் எல்லாம் வச்சு தானமா இருக்காரு.
எங்க அவர் வயித்துல ஆனா சிக்ஸ் பேக் எங்க வச்சு பாத்தீங்க?
சரிடா, சிலிப்பானா ஒண்ணு பப்ளிசிட்டி பண்ணுவியா? அசந்தா ஆப்படிக்கலே குறியாருங்க எல்லாரும்.
சும்மா இருமா.
கோபி, உங்களை தான் நாங்க எல்லாருமே தேடுறோம்.
என்ன வலை போட்டு தேடிக்கிட்டு இருக்கான். அப்புறம் என்ன, ஆரம்பிக்க வேண்டியதானே?
பாப்பா உட்காருப்பா.
தம்பி தம்பி அங்க
எங்க போய் உட்காரு? எங்க உட்காரு?
நம்ம ஆளுங்க பூரா அடிச்சுக்கிறாம இடிச்சுக்கிறாம அசையா வாங்க. இன்னைக்கு பூரா நான் இங்கதான் இருப்பேன்.
என்ன எங்க வந்து உட்கார்ற? நடுவுல வந்து உட்கார்ற. கும்மிரும் கும்மி. சும்மா இந்த அம்பி மூஞ்சி மாதிரி வைக்க கூடாது.
டேய் பாருங்க. ஆடா, இவன் உனக்கு ராஜகுமார்னா மூஞ்சிய பாத்தியா? 10 வீடு ராத்திரில பிச்சை எடுத்துங்கிற மாதிரியே இருக்கான்.
இந்த பொண்ணுங்களை ஏமாத்துனியா?
நான் யாரையும் ஏமாத்தலையே.
அப்புறம் யாரு ஏமாத்துனது?
ஏண்டி இவெல்லாம் பேசுற கொண்டு வந்து விட்டு
எனக்கு ஏமாத்துற பழக்கமே கிடையாது.
இப்போ கடவுள் எந்த கடவுள் உங்களுக்கு பிடிக்கும்? அதை வச்சு சொல்லுங்க.
எனக்கு முருகன் தான் பிடிக்கும். முருகா முத்து குமரா, என்னை காப்பாத்துப்பா, என்னை காப்பாத்து.
முருகருக்கு 2 ஒய்ஃப்.
ஆமா,
அதனாலதான் உனக்கு முருகர் பிடிச்சிருக்கு.
2 பேரையா? சொல்லவே இல்ல.
உனக்கு பிடிச்ச படம் என்ன?
2 படம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
2 படம்? ஏன் 3 படம்னு ஒண்ணு இருக்கே, 3 அந்த படம் பிடிக்காதா?
சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறவாங்கன்னு சொல்லுவாங்க, அது இதுதானா? உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் அந்த 3 படத்தையும் பார்க்கலான்னு இருக்கேன்.
இந்த தட்டப்படி தூக்கி பிடி.
போட்டாங்க,
பின்னிடுவான் பின்னி.
என்ன பேசுறாங்க இவங்க? என்ன பேசுறாங்க? என்ன பேசுறாங்க இவங்க?
என்ன பேசுறாங்க? தமிழ் பேசுறாங்க.
தமிழே அறியாத நீ எல்லாம் ஒரு தமிழனா?
கோபி பாப்பா உன்னைய வேஷம் தான் போட சொன்னேன்.
சொல்லுங்க.
சிக்கிறா டென்ஷன் ஆகுறாங்க வந்துட்டு.